கீழே விழுந்தா எந்திரிக்க முடியாம போறதுக்கு நான் ஒண்ணு யானை இல்ல, குதிரை. நான் விழுந்தாலும் எந்திரிச்சு மறுபடியும் ஓடி ஜெயிப்பேன் அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் பாபா பட தோல்விக்கு அப்புறம் சொன்னாரு. சொன்ன மாதிரியே அதுக்கப்புறம் சந்திரமுகிங்கிற ஒரு பயங்கரமான ஹிட்டை கொடுத்து தான் ஒரு ஜெயிக்கிற குதிரை அப்படிங்கிறத நிரூபிச்சாரு. ipl பொறுத்த வரைக்கும் இந்த டயலாக் வந்து இன்னைக்கு தேதிக்கு mumbai indians டீமுக்கு தான் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 2 சீசனா நாங்க வந்து ஜெயிக்கிற குதிரை தான் அப்படின்னு எந்திரிச்சு ஓட முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்களால அதை ப்ரூவ் பண்ண முடியல. ஆனா இந்த சீசன்ல அவங்க வந்து அதை ப்ரூவ் பண்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து ஒரு பக்கா செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், இன்னைக்கு நம்ம ipl2025 mega ஆக்ஷன்ல mumbai indians அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பத்தி, அவங்க டீம், அவங்க எடுத்திருக்கிற ஸ்குவாடை பத்தின ஒரு அனாலிசிஸ் தான் பண்ண போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ipl பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு இணையான இன்னொரு ஒரு வலுவான டீம், கிட்டத்தட்ட 5 முறை champions ஆன டீம் அப்படின்றது mumbai indians அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சாம்பியன் சைடு கடந்த 2 சீசன்களாக, 2-3 சீசன்களாக ஒரு டவுன்ஃபால ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. போன மெகா ஆக்ஷன்ல அவங்களுடைய டீமுடைய கீ பிளேயர்ஸ், அந்த கோர் மெம்பர்ஸ் நிறைய பேர் அவங்க டீம் விட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. கோர் டீம் பிளேயிங் டீம்ல மட்டும் இல்லாம அவங்க கோச்சிங் ஸ்டாஃப்ல இருந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி போனதுனால அது ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட அவங்க சீசனோட அந்தந்த சீசனுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல தெரிஞ்சுது. ஸோ இந்த 2-3 சீசன்களா அவங்க வந்து ஏற்பட்ட ஒரு டவுன்ஃபாலை எப்படியாவது சரி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட இந்த ipl2025 ஆக்ஷனுக்கு 45 கோடி பர்ஸோட வந்தாங்க. ஏன்னா அவங்க ரீடைன் பண்ண பிளேயர்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய பிளேயர்ஸ், ஜஸ்பிரீத் bumrah, rohitsharma, Hardik Pandya, Tilak Varma அப்படின்னு பெரிய பெரிய பிளேயர்ஸ் அவங்க ரீடைன் பண்ணதுனால 45 கோடி அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டோட தான் ஆப்ஷனுக்குள்ளேயே வர்றாங்க mumbai indians. ஆனா அந்த 45 கோடியில அவங்க கொண்டு வந்த செக் பாக்ஸஸ் எல்லாத்தையுமே டிக் பண்ணி ஓரளவுக்கு அவங்க தேவைகளை பூரா சரியான பிளேயர்ஸை வாங்கி பூர்த்தி பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், இந்த ஆப்ஷன் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லி ஆகணும்.
இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் mumbai indians உடைய மிகப்பெரிய பிக் அப்படின்னு சொன்னா ட்ரெண்ட் போல்ட் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மெகா ஆக்ஷனுக்கு முன்ன போன மெகா ஆக்ஷன்ல ட்ரெண்ட் போல்ட் வந்து இவரை இவங்க டீமை விட்டு போனாங்க. mumbai இந்தியன்ஸுக்காக ஒரு மிகச்சிறந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிருக்கக்கூடியவர் ட்ரெண்ட் போல்ட். அவர் வந்து போன ஆக்ஷன்ல, மெகா ஆக்ஷன்ல mumbai இந்தியன்ஸை விட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் பிரான்ச்சைஸ்க்கு போனாங்க. அதுல இருந்து mumbai இந்தியன்ஸோட பவுலிங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசிஸா இருந்திருக்கு, மிகப்பெரிய ஒரு கன்சர்னா இருந்துட்டு வந்திருக்கு. இந்த ட்ரெண்ட் போல்ட் போனதுக்கு அப்புறம் இவங்க வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் உடைய ஜோப்ரா ஆர்ச்சரை அவருடைய ரீப்ளேஸ்மெண்டா கொண்டு வந்தாங்க. பட் ஜோப்ரா ஆர்ச்சருடைய இன்ஜுரி ரெக்கார்டும் சரி, ஜோப்ரா ஆர்ச்சர் வந்து mumbai டீமுடைய பவுலிங் லைன் அப்லயும் சரியா ஃபிட் ஆகல அப்படிங்கிறது mumbai இந்தியன்ஸுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருந்துச்சு. இந்த முறை இந்த ட்ரெண்ட் போல்ட்டை 12.5 கோடிக்கு திரும்பி எடுத்துட்டு வந்தது மூலமா அவங்க பவுலிங் கன்சர்ன்ஸை அட்ரஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்ரெண்ட் போல்ட்டுக்கு அப்புறம் அவங்க எடுத்துக்கக்கூடிய அடுத்த பெரிய பிளேயர் வந்து தீபக் சஹர். நம்ம சிஎஸ்கே உடைய பழைய ஸ்டார் பவுலர் மட்டும் இல்லாம இந்தியன் டீமுக்காகவும் பல நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்திருக்கக்கூடிய தீபக் சஹர். இந்த தீபக் சஹர் பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஓப்பனிங் ஓவர்ஸ்ல அந்த பவர் பிளேல பால நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய எபிலிட்டி, ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த தீபக் சஹர் அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டை எடுத்தது மூலமா பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை கம்ப்ளீட்டா ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க. ஜஸ்பிரித் bumrah, தீபக் சஹர், அப்புறம் ட்ரெண்ட் போல்ட், இவங்க மூணு பேரும் அந்த mumbai இந்தியன்ஸோட பவுலிங் அட்டாக், இந்த பேஸ் அட்டாக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுது. Three pacers, three top pacers அவங்க லைன் அப்ல இருக்கிறது mumbai இந்தியன்ஸ் உடைய பவுலிங் அட்டாக் மிகப்பெரிய ஒரு பூஸ்ட். அடுத்ததா mumbai indians எடுத்திருக்கிற இந்த ஆப்ஷன்ல எடுத்திருக்கக்கூடிய பெரிய பிளேயர் யாருன்னு பார்த்தா will Jacks. போன சீசன் எண்டில் ஆர்சிபிக்காக நல்ல இன்னிங்ஸ் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண will ஜாக்ஸ mumbai indians எடுத்திருக்காங்க. இந்த will ஜாக்ஸ ஆர்சிபி எப்படியாவது திருப்பி எடுப்பாங்க, இல்ல ஆர்டிஎம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல அவங்க அந்த ஆர்டிஎம் போகாதது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பட் இந்த will ஜாக்ஸ mumbai indians உடைய டீம் மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டா கண்கொத்தி பாம்பா பார்த்து கொக்கி போட்டு தூக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டா அவரை டார்கெட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இது மூலமா அவங்களுடைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்புக்கு rohitsharma கூட ஓப்பனிங் இறங்குறதுக்கான ஒரு சரியான ஆப்ஷனாக will Jacks use பண்ணப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால அந்த ஓப்பனிங் காம்பினேஷன் வந்து செட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த will Jacks இவங்க இந்த ட்ரெண்ட் போல்ட் அப்புறம் தீபக் சேகருக்கு அப்புறம் ஒரு பெரிய பையாக பார்க்கப்படும் mumbai இந்தியன்ஸ் உடைய மிகப்பெரிய ஒரு பிக்கா பார்க்கப்படுறது will Jacks தான். mumbai இந்தியன்ஸ் உடைய இந்த சீசன் இன்னொரு ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளாக பல சீசன்களாக mumbai இந்தியன்ஸுக்காக விளையாடிட்டு இருந்த விக்கெட் கீப்பர் இஷான் கிஷன் இந்த mumbai indians release பண்ணப்பட்டிருக்காரு. அவர் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு விக்கெட் கீப்பர் பொசிஷனை அவங்க ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷனுக்காக அவங்க வந்து ராபின் மின்ஸ் அப்படிங்கிற ஒரு இந்தியன் விக்கெட் கீப்பர், போன வருஷமே அவங்க ராபின் மின்ஸ் ட்ரை பண்ணாங்க. இவங்க இந்தியன் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கனான ரயான் ரிக்கில்டன் அப்படிங்கிற ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுக்கும் போயிருக்காங்க. அது இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேர்ல கண்டிப்பா யாராவது ஒருத்தன் விக்கெட் கீப்பர் ஸ்லாட்டை ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து நமன் தீர் அப்படிங்கிற போன வருஷம் இருந்த பிளேயரை ஆர்டிஎம் யூஸ் பண்ணி ரீடைன் பண்ணிருக்காங்க. ஸோ அவர் வந்து அந்த மிடில் ஆர்டர்ஸ்ல மிடில் ஆர்டர் பேட்டிங்கை போல்ஸ்டர் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் சிஎஸ்கே உடைய இன்னொரு பிளேயரான மிச்சல் சாண்ட்னர் பல சீசன்களாக சிஎஸ்கே உடைய டீமுடைய பிளேயிங் லெவன்ல அதிகமா விளையாடல அப்படின்னாலும் பல சீசன்களாக சிஎஸ்கே டீமுடைய ஒரு பார்ட்டா இருந்த மிச்சல் சாண்ட்னரையும் எடுத்திருக்காங்க. சோ இது மூலமா ஸ்பின்னுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா அவரை கொண்டு வந்திருக்காங்க. நான் mumbai indiansக்கு ஒரு ரினவுண்ட் ஸ்பின்னர் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு சொன்னாங்க. பட் அங்கதான் இந்த மிச்சல் சாண்ட்னரை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு யங்ஸ்டரான ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒரு 18 வயது வீரர் அல்லா கசன்ஃபர் அப்படிங்கிற ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னரை எடுத்திருக்காங்க. இந்த அல்லா கசன்ஃபர் இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சென்சேஷனா இருந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரையும் ஒரு ஸ்பின்னரையும் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் எக்ஸ்பீரியன்ஸ்டான IPLல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கக்கூடிய, IPLலயும் சரி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லயும் சரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கக்கூடிய மிச்சல் சாண்ட்னரையும் எடுத்து அவங்களுடைய ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டையும் ஒரு சேஃப் கார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் mumbai indians. இதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல ஒரு நல்ல பேக்கப்ஸா இங்கிலாந்து ஃபாஸ்ட் பவுலர் ரீஸ் டாப்லி மற்றும் அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கன் பேசர் லிசார்ட் வில்லியம்ஸ் ரெண்டு பேரை எடுத்திருக்காங்க mumbai indians. So இதுவும் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஒரு நல்ல பேக்கப் ஆப்ஷன்ஸ் தான் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இவ இப்படி வந்து mumbai indians வந்து அதுக்கப்புறம் இது போக young allrounder under 19 world cup win பண்ண ஆல்ரவுண்டர் ராஜ் பாவா அவரை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய டெவான் ஜேக்கப்ஸ் அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டர் இன்டர்நேஷனல் பிளேயர் எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுடைய ஓவர்சீஸ் பிளேயரும் சரி டொமஸ்டிக் பிளேயரும் சரி ரொம்ப ஒரு கரெக்டான பிக்ஸ் அவங்களுக்கு எங்கெங்க தேவைப்படுது அப்படின்னு பார்த்து பார்த்து எடுத்து ஓவரால் ஒரு நல்ல ஸ்குவாடா தான் இந்த ஆப்ஷன்ல mumbai indians pickup பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு எங்கெங்க வீக்னஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு தேவையான கரெக்டான பிளேயர்ஸை டார்கெட் பண்ணி அந்த 45 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்டுக்குள்ள அவங்களுடைய பர்ச்சேஸை வந்து ரொம்ப அவங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். mumbai indiansஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பேட்டிங் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு டீப்பா இருக்கும். நம்பர் 8 நம்பர் 9 வரைக்கும் பேட்டிங் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்க பிளேயர்ஸை அவங்க லைன் அப்ல வச்சிருப்பாங்க. கடந்த பல சீசன்களாகவே அவங்க இப்படித்தான் இருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க சாம்பியன்ஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேட்டிங் அவ்வளவு டெப்தா இருக்கும். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து rohitsharma கூடிய ஓபன் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்லாட்டை ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மோஸ்ட்லி will ஜாக்ஸும் rohitsharmaவும் தான் ஓபன் பண்ணக்கூடிய இதுல இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே அந்த நியூ பால்ல ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர்ஸ், நல்ல டேலண்டடான பிளேயர்ஸ். ஸோ அந்த ஓப்பனிங் ஸ்லாட் ஆல்மோஸ்ட் ஃபில் ஆயிடுச்சு. இல்ல மேபி சவுத் ஆப்பிரிக்கன் விக்கெட் கீப்பரான ரயன் ரிக்கல்டன் ஓப்பனிங்கை ட்ரை பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. But most probably Will Jacks and rohitsharma தான் ஓப்பனிங். நம்பர் 3ல வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் தான் mi பொறுத்த வரைக்கும் பெர்ஃபெக்ட் ஃபிட். ஏன்னா இந்தியாவுக்கு எப்படி ஒரு ராகுல் டிராவிட் விராட் கோலியோ, சிஎஸ்கேக்கு எப்படி ஒரு சுரேஷ் ரெய்னாவோ, அந்த மாதிரி mi பொறுத்த வரைக்கும் நம்பர் 3 அப்படிங்கிறது கண்ணை மூடிட்டு சூரியகுமார் யாதவ் அப்படிங்கிறத பிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட அந்த எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி இருக்கு. முதல் ஓவர்லேயே விக்கெட் விழுந்தாலும் சரி, இல்ல பவர் பிளே ஃபுல்லா முடிச்சு பவர் பிளேலயே ஒரு 60-70 ரன் அடிச்சு ஒரு நல்ல ரன் ரேட்டோட விக்கெட் போனாலும் சரி, அந்த ரன் ரேட்டை குறையாம பாத்துக்கவும், அதே சமயம் ரன் ரேட் இல்லாதப்போ சீக்கிரமா போய் கொஞ்சம் குவிக்கா ரன்ஸ் அடிச்சு அதை பூஸ்ட் பண்ணி ஆக்சலரேட் பண்ணவும் ரெண்டு எபிலிட்டியுமே சூரியகுமார் யாதவ்கிட்ட இருக்கு. ஸோ கண்ணை மூடிட்டு அவரை வந்து நம்பர் 3ல இறக்கலாம். நம்பர் 4 திலக் வர்மா, ஒரு நல்ல கன்சிஸ்டன்டான பிளேயர். நான் கண்டினியூஸா அவரால் தொடர்ந்து 2-3 கேம்கள்ல நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க முடியும் அப்படிங்கறத திலக் வர்மா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ நம்பர் 4 அவர் தான் இறங்குவார். நம்பர் 5ல ராபின் மின்சோ இல்ல அவங்க எடுத்துக்கூடிய ரீடைன் பண்ணிருக்கக்கூடிய நமன் தீர் அந்த மாதிரியான ஒரு பிளேயர். நம்பர் 6ல ஹர்திக் பாண்டியா. நம்பர் 7ல அவங்க விக்கெட் கீப்பர் யூஸ் பண்ணக்கூடிய ரயான் ரிக்கல்டனோ இல்ல ஆல்ரவுண்டர்ஸா எடுத்திருக்கக்கூடிய யாரோ ஒரு பிளேயர்ஸ் இறக்கலாம். ஸோ இப்படி அவங்க பேட்டிங் ஆர்டர் அப்படிங்கிறது பெர்ஃபெக்டா ஒரு கம்ப்ளீட்டா வந்து ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அவங்க பேட்டிங் ஆர்டர் வந்து ஒரு நல்ல ஒரு சாலிடான பேட்டிங்கை அவங்க வச்சிருக்காங்க mumbai indians. ஃபாஸ்ட் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் mumbai இந்தியன்ஸுக்கு நம்ம சொன்ன மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் பேட்டரி அவங்க வச்சிருக்காங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மிகப்பெரிய அடிஷன் வந்து Deepak Chahar and Trent Boult. Trent Boult திருப்பி வந்திருக்காரு. ஸோ தீபக் சஹர் ரெண்டு பேருமே நியூ பால்ல நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய, நல்ல ஒரு எப்படியும் அந்த பவர் பிளேக்குள்ள விக்கெட் எடுத்து தரக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடிய ரெண்டு பிளேயர். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் வச்சு அந்த பவர் பிளே ஃபுல்லாவே அவங்களால மேக்கப் பண்ணி கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் டெத் ஓவர்ஸ்க்கு கண்டிப்பா ஜஸ்பிரீத் bumrah இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறனால ஜஸ்பிரீத் bumrah வுடைய பேர்டன் பாதியா குறைஞ்சிடும். அவர் வந்து அந்த பவர் பிளேல அவருடைய வேலைங்கிறது அவங்களுக்கு பெருசான ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. ஸோ அவர் வந்து கம்ப்ளீட்டா அந்த டெத் ஓவர்ஸ்ல ஜஸ்பிரீத் bumrah வை அவங்க யூஸ் பண்ணிக்க முடியும். பவர் பிளே இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு முடிச்சுக்க முடியும். இவங்களுக்கு பேக்கப்பா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரீஸ் டாப்லி, அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த லிசர்ட் வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஃபாஸ்ட் பவுலரை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிரிக்கெட் காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் டெண்டுல்கருடைய சன் அர்ஜுன் டெண்டுல்கரையும் திருப்பி எடுத்திருக்காங்க. பட் அவரை வந்து ஒரு பேக்கப் பவுலரா தான் வச்சிருப்பாங்க நினைக்கிறேன். இல்லைன்னா மேபி ஒரு சிக்ஸ்த் பவுலரா அவரை யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். பட் இதுக்கு முன்னாடி அவர் இது பண்ணப்பையும் அவர் பெரிய அளவுல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. மேபி இந்த சீசன் அவருக்கு ஒரு பிரேக் த்ரூவா இருக்கலாம். அவரை திருப்பியும் எடுத்திருக்காங்க. ஸோ பேஸ் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் mumbai இந்தியன்ஸுக்கு அவங்க ஒரு இது வரைக்கும் இருந்த கடந்த 2-3 சீசன்கள்ல இருந்த அந்த நெகட்டிவ்ஸ் மைனஸ் எல்லாத்தையும் அவங்க சரி பண்ணி அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையும் ஃபில் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்பின் பவுலிங் இதுதான் mumbai இந்தியன்ஸ் உடைய ஒரு மிகப்பெரிய கன்சர்ன். ஏன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு ரினவுண்ட் ஸ்பின்னர் அப்படிங்கிறது இல்ல. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பின்னர் வந்து பார்த்தா யாருன்னு பார்த்தா மிச்சல் சாண்ட்னர் எடுத்திருக்காங்க. ஒரு ipl ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், சிஎஸ்கேல பல சீசன்களா சிஎஸ்கேக்கு ஆடினவர். ரெகுலர் பிளேயிங் லெவல்ல இல்லைனாலும் நான் ipl ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் கரண் சர்மா. கரண் சர்மா பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ipl நம்ம சிஎஸ்கே கூட விளையாண்டுருக்காரு. அவர் நான் பெரிய அளவுல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலனாலும் ipl ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு. அதை விட முக்கியமா கரண் சர்மாவை சொல்றது என்னன்னா கோல்டன் ஆர்ம், கோல்டன் பாயிண்ட் சொல்றாங்க. ஏன்னா அவர் இருந்த பார்ட் ஆஃப் the டீமா இருந்த சைடு எல்லாமே சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்து ஒரு லக்கை கொண்டு வராரு அப்படின்னு சொல்றாங்க. பட் பெரிய அளவுல ஒரு ரெக்கார்டு இல்ல அப்படின்னு, பெரிய அளவுல ஒரு சாம்பியன் பவுலர் இல்ல அப்படின்னாலும் அவர் ஒரு டீசென்ட் ரெக்கார்ட் வச்சிருக்காரு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவர் கையில வச்சிருக்காரு. இது ஓவராலா பார்க்கும்போது mumbai indians வந்து ஒரு டீசென்டான ஸ்குவாடா தான் எடுத்திருக்காங்க. இந்த ஆக்ஷன்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய பாக்ஸஸ் எல்லாத்தையுமே டிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பட் ஸ்டில் இந்த mumbai indians உடைய மிகப்பெரிய வீக்னஸ் அப்படின்னு பார்த்தா இவங்களுடைய அந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் அந்த லிஸ்ட் தான். ஏன்னா இந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் இவங்க எடுத்ததுல ட்ரெண்ட் பவுல்ட், மிச்சல் சாண்ட்னர், அப்புறம் அந்த will Jacks தவிர மற்ற யாருக்கும் பெரிய அளவுல ஒரு ipl எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லயுமே வந்து இப்பதான் ஒரு அப்கமிங் லெவல்ல இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பிளேயர்ஸை தான் இவங்க எடுத்திருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு ஒரு சின்ன வீக்னஸா தெரியுது. மேபி இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கலாம். ஏன்னா இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸோட வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அல்லா கன்சஃபர் வந்து இன்னைக்கு ஒரு சென்சேஷனல் ஸ்பின்னரா இருக்காங்க. மேபி அவர் ஒரு ரஷீத் கான் இந்த மேக்கிங்கா இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா வந்து IPLல அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. பட் ஸ்டில் இது வந்து ஒரு கன்சர்னா தான் mumbai Indians பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் எப்படி ஃபீச்சர் ஆகுறாங்க அப்படிங்கிறத பாக்குற வரைக்கும் இது ஒரு கன்சர்னா தான் இருக்கும். இந்த இன்டர்நேஷனல் அந்த ஓவர்சீஸ் ஸ்கோர் வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறது கண்டிப்பா mumbai indians டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் அது ஒரு வீக்னஸா தான் தெரியும். mumbai Indians உடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் வந்து அவங்களுடைய ஹோம் பிளேயர்ஸ், அந்த கோர், அந்த கன்ஸ்டின்ஜென்ட் தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். ஏன்னா அந்த ஹோம் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஸ்டார், சூப்பர் ஸ்டார்ஸா இருக்காங்க. சாதாரண ஸ்டார்ஸ்ல சூப்பர் ஸ்டார்ஸா இருக்காங்க. rohitsharma, Jasprit bumrah, Suryakumar Yadav, Hardik Pandya, Tilak Varma, இப்படி எல்லாருமே ஒரு தீபக் சஹர், எல்லாருமே ஒரு ஸ்டார் பிளேயர்ஸா ஒரு வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ipl experience இருக்கக்கூடிய பிளேயர்ஸா இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே அந்த ipl நடக்கக்கூடிய அத்தனை கிரவுண்ட்ஸும் ஏதோ ஒரு வகையில ஃபெமிலியரா இருக்கும். ஸோ எல்லா கண்டிஷன்ஸ்லையும் இவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் mumbai Indiansக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்கு. இந்த அட்வான்டேஜோட சேர்த்து போன ரெண்டு சீசன்கள்ல இருந்த ஒரு மைனஸ், அந்த கன்சர்ன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க அட்ரஸ் பண்ணி அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் அவுட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த சீசன்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூஸ்ட். பட் ரிமெம்பர், IPL பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டீமும் பேப்பர்ல பார்க்கும்போது ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்குவாடா தான் இருக்கும், கண்டிப்பா இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். பட் அப்படிப்பட்ட டீம்கள் எல்லாம் ஜெயிச்சது இல்லை. ஏன்னா இது இந்த ipl ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேஜ்ல, அந்த ஒரு ஃபீல்டுல அந்த பிளேயர்ஸ் வந்து எவ்வளவுதான் ஸ்டார் பிளேயர்ஸ், அந்த எவ்வளவுதான் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸா இருந்தாலும் அவங்க எப்படி ஒரு டீமா ஜெல் ஆகி பெர்ஃபார்ம் பண்ணி ஃபேர் ஆகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ipl உடைய ரிசல்ட் அப்படிங்கிறதுக்கு அதுதான் பியூட்டி ஆஃப் the ipl அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த mumbai indians squad இந்த ipl சீசன்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.